நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் நிறுத்தி வைக்கப்பட்ட பதினெட்டு மாத அகவிலைப்படி நிலுவைத் தொகை எட்டாவது ஊதியக்குழு சற்று முன் வெளியான பதினோரு முக்கிய தகவல், என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த அரசு துறையில் எந்தெந்த நிலைகளின் அடிப்படையில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது ஊதியக்குழுவின் அடிப்படையில் ஊதிய உயர்வு வழங்கப்படும், அதேபோல் பதினெட்டு மாதம் வழங்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அகவிலைப்படி சார்ந்த ஏதேனும் அறிவிப்புகள் தகவல்கள் வெளியாகியுள்ளனவா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் அகவிலைப்படி, அகவிலைப்படி நிலுவைத் தொகை, புதிய ஊதியக்குழு பற்றிய தகவல்களும் சம்பள உயர்வு கணக்கீடு பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது N C J C M இன் செயலாளர் கோபால் மிஸ்ரா ஜனவரி தேதியிட்ட நிதி அமைச்சகத்திற்கு எழுதிய கடிதத்தில் கோவிட் பத்தொன்பது தொற்றுநோய் காலத்தில் முடக்கப்பட்ட பதினெட்டு மாத அகவிலைப்படி வெளியீட்டு நிலுவைத் தொகையை விடுவிக்க வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனால் அரசு ஊழியர்கள் டிஏ, ஓய்வூதியதாரர்கள் டிஆர் மற்றும் நிலுவைத் தொகைகள் விரைவில் செலுத்தப்படும் என நம்பப்படுகிறது. மத்திய அமைச்சரவையால் கடந்த வாரம் அங்கீகரிக்கப்பட்ட எட்டாவது ஊதியக்குழு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைப்படுத்தப்படும். இதனால் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அதிக சம்பளம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சம்பள திருத்தத்தின் முதல் கவனம் பே மேட்ரிக்ஸ் ஆகும். இது வெவ்வேறு வேலை நிலைகளில் சம்பளங்களை கட்டமைக்கிறது. இந்த கணக்கீட்டில் ஒரு முக்கிய கூறு அடிப்படை ஊதியத்தின் அதிகரிப்பை நிர்ணயிக்கும் பொருத்துதல் பொருத்துதல் காரணி ஆகும். ஃபிட்மென்ட் காரணி என்பது திருத்தப்பட்ட பே மேட்ரிக்ஸின் புதிய சம்பளத்தை கணக்கிடுவதற்கு தற்போதைய அடிப்படை ஊதியத்தின் பயன்படுத்தப்படும் பெருக்கலாகும். ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் ஃபிட்மென்ட் காரணி இரண்டு புள்ளி ஐந்து ஏழாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் ஏழாயிரம் ரூபாயிலிருந்து பதினெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. எட்டாவது ஊதிய குழுவை பொறுத்தவரை ஃபிட்மென்ட் காரணி இரண்டு புள்ளி எட்டு ஆறாக உயரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயாக அதிகரிக்கும். இது தற்போதைய பதினெட்டாயிரம் ரூபாயை விட நூற்றி எண்பத்தாறு சதவீதம் அதிகமாகும். இது சம்பளத்தில் தோராயமாக பதினொன்று புள்ளி இரண்டு எட்டு சதவீத உயர்வாகும். ஆறாவது ஊதிய குழுவின் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ஒன்பதாயிரம் ரூபாயாக உயர்ந்தது. எட்டாவது ஊதிய குழுவின் இந்த இருந்து என்ன எதிர்பார்க்கலாம் என்பது குறித்து அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்படவில்லை என்றாலும் சில அறிவி அறிக்கைகள் இரண்டு புள்ளி இரண்டு எட்டு முதல் இரண்டு புள்ளி எட்டு ஆறு வரையிலான வரம்பில் பொருத்தம் பொருத்தல் காரணியை பரிந்துரைக்கின்றன. அப்படியானால் குறைந்தபட்ச அடிப்படை ஊதியத்தை தற்போதைய பதினெட்டாயிரம் ரூபாயிலிருந்து நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் முதல் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் வரை உயர் உயர்த்தலாம் என கூறுகின்றனர். நிலை ஒன்று அடிப்படையில் பியூன் உதவியாளர்கள், எம்டிஎஸ் மல்டி டாஸ்கிங் ஸ்டாப், அத்தியாவசிய ஆதரவு பணிகளை செய்பவர்கள். நிலை இரண்டு லோயர் டிவிஷன் கிளர்க்குகள், எழுத்தர் மற்றும் வழக்கமான நிர்வாக கடமைகளை நிர்வகிக்கும் பணியாளர்கள். நிலை மூன்று காவல், பாதுகாப்பு அல்லது பொது சேவைகளில் கான்ஸ்டபிள்கள் மற்றும் திறமையான வர்த்தக பணியாளர்கள். நிலை நான்கின் அடிப்படையில் ஸ்டெனோகிராஃபர்கள் கிரேடு டி மற்றும் ஜூனியர் கிளர்க்குகள் டிரான்ஸ் டிரான்ஸ்கிரிப்ஷன் மற்றும் ஆவணங்களை நிர்ணயிக்கின்றனர். நிலை ஐந்து, உயர்நிலை நிர்வாக அல்லது தொழில்நுட்ப ஆதரவை வழங்கும் மூத்த எழுத்தர்கள், உதவியாளர்கள் அல்லது தொழில்நுட்ப பணியாளர்கள். நிலை ஆறின் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் ஜூனியர் இன்ஜினியர்கள், தொழில்நுட்ப அல்லது மேற்பார்வை பாத்திரங்களில் பணிபுரிபவர்கள். நிலை ஏழு, திட்ட மேலாண்மை அல்லது சிக்கலான நிர்வாக பணிகளை கையாளும் மேற்பார்வையாளர்கள், பிரிவு அதிகாரிகள் அல்லது உதவி பொறியாளர்கள். நிலை எட்டு, மூத்த பிரிவு அதிகாரிகள் அல்லது உதவி தணிக்கை அதிகாரிகள், தணிக்கைகளை நிர்வகித்தல் அல்லது உயர் நிர்வாக செயல்பாடுகள். நிலை ஒன்பது, துணை கண்காணிப்பாளர்கள் அல்லது கணக்கு அதிகாரிகள், செயல்பாட்டு அல்லது நிதி நிர்வாக பொறுப்பு. நிலை பத்து, உதவி ஆணையாளர் உதவி ஆணையர்கள் அல்லது ஐஏஎஸ், ஐபிஎஸ் மற்றும் ஐஎஃப்எஸ் போன்ற சேவையில் உள்ள நுழைவு நிலை அதிகாரிகள் போன்ற குரூப் ஏ அதிகாரிகள். இதன் மூலமாக நிலை பத்து வகையான நிலை பிரிவின் கீழ் வந்து அரசு ஊழியர்கள் பணியில் நியமனம் செய்யப்படுகிறார்கள். இவர்களுக்கு அடிப்படை சம்பளத்தின் அடிப்படையில் எட்டாவது ஊதியக்குழு அமைப்பது பற்றிய மாற்றங்கள் நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் அவர்களுக்கு சம்பள உயர்வு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஃபிட்மென்ட் காரணியின் அடிப்படையில் இந்த சம்பள உயர்வு இருக்கும் என்றும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. எப்பொழுது முதல் இது நடைமுறைக்கு வரும் என்பது அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியிடும் பட்சத்தில், அதாவது குழு அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கான அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் எப்பொழுது நடைமுறைக்கு வரும் என உறுதிப்படுத்தல் தகவல்கள் வெளியிடப்படும். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வெறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்களை பற்றி கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.